அப்பாவுடைய அன்பை சந்தேகித்து பன்றி மேய்க்க போனது போல இன்னைக்கு அநேகர் பன்றி மேய்த்து கொண்டு இருக்கிறாங்க. பன்றி மேய்த்தல்னா என்ன? வியாதியோடு வாழுவது, தரித்திரத்தோடு வாழுவது, குழப்பத்தோடு வாழுவது, நடுக்கத்தோடு வாழுவது, தோல்வியான வாழ்க்கை. ஏன் அந்த இளைய குமாரன் பன்றி மேய்க்க போனான் தெரியுமா? அப்பாவுடைய அன்பை சந்தேகித்தான். ஒரே குற்ற உணர்வு. எங்க அப்பா வீட்டுல வேலைக்காரனுக்கு கூட நல்ல அரிசி சாப்பாடு கிடைக்குப்பா, நான் தவிட்ட திங்கிறேன், ஏன் எங்க அப்பா என்ன வெறுத்துட்டாருங்கிற பொய்யை நம்பிட்டான். இன்னைக்கு அநேகர் தோல்வியோடு வாழுகிறீர்கள். ஏனென்றால் குற்ற உணர்வு உங்கள் விசுவாசமாகிய கப்பலை நாசப்படுத்துது. என்ன குற்ற உணர்வு? நான் இன்னும் பரிசுத்தம் போதாது, இன்னும் என் ஜெபம் போதாது, இது செய்துட்டேன், இது செய்யல. அருமையான தேவர்களே, உங்களை அழைத்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய அன்பு மாறாது என்கிற சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்க குற்ற உணர்வுல போக மாட்டீங்க. பன்றி மேய்க்கிற வேலையிலிருந்து ஒழுங்கா அப்பாட்ட வருவீங்க. இன்றைக்கு மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. குற்ற உணர்வு தான் உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிற முதலாவது காரியம். இதை செய்துட்டேன், இதை செய்யலை, இதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடிச்சிட்டாரே, அதை விசுவாசியுங்க. அப்பொழுது நீங்கள் எதை அறிந்து கொள்ளுவீர்கள்? உதாரணத்துக்கு பாருங்களேன், தேவன் அவருடைய அனந்த ஞானத்தின்படி இயேசுவையே எனக்கு பரிசுத்தம் ஆயிட்டார். 1 கொரிந்தியர் 1:24. அவருடைய அனந்த ஞானத்தின்படி இயேசுவையே எனக்கு தேவ நீதியாக மாத்திட்டார். 1 கொரிந்தியர் 1:24. இது எதற்காக எழுதி கொடுத்திருக்குங்க ஐயா? உங்களுடைய கிரியைகளினாலே உங்களாலே நீதிமான் ஆக முடியாது. அப்படி முடியுமானால் அவர் சிலுவைக்கு போயிருக்க மாட்டாரு. உங்க பாஸ்டர் சொல்லித்தராருல, நிறைய ஜெபம் பண்ணு, நிறைய இதை செய்ய அதை செய்ய, வெள்ளை சேலை உடு, இதனால நீ நீதிமான் ஆக முடியும் என்றால் நீங்கள் சிலுவையை அவமாக்குகிறீர்கள். அந்த பாவத்தை செய்யாதீங்க. நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு உங்களுடைய ஆவி மனிதரில் இருக்கிறீர்கள். அது எப்படி வந்ததுனால் விசுவாசத்தினால தான் வந்தது. எப்படி நீங்கள் விசுவாசத்தினாலே உங்களுடைய பாவங்கள் சுத்திகரிக்கப்பட்டதோ, எப்படி நீங்கள் விசுவாசத்தினாலே அவருடைய பிள்ளைகள் ஆனீர்களோ, அதை போல நீங்கள் விசுவாசத்தினாலே தேவ நீதிமான்களாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் கீழ்ப்படிதலிலே காணப்படுகிற குறைவுகளின் மத்தியிலும் அவரை நல்லா நேசிப்பீங்க, விசுவாசத்தில் பெருகுவீங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, விசுவாசத்தில் வளருங்க. அப்பொழுதே தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பை நீங்கள் சந்தேகிக்கவே மாட்டீர்கள். இல்லை என்றால் நீங்க எப்படிதான் இருப்பீங்க? நம்முடைய முதல் பெற்றோரை போல தேவனோடு இருக்கிற உறவை நீங்களே துண்டித்துக் கொள்ளுவீர்கள். ஒரு நாளும் அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற உறவை துண்டித்துக் கொள்ளுகிற தேவன் அல்ல. மாறாக உறவை உறுதி செய்வதிலே அவர் பெருக்கமாக உங்களோடு கிரியை செய்ய விரும்புகிறார். அவர் உங்கள் மேல வைத்திருக்கிற அன்பும் பெருகுங்க. அவர் உங்கள் மேல வைத்திருக்கிற ஆசீர்வாதமும் பெருகி கொண்டேதான் இருக்கும். தேவன் உங்களை கொண்டு செய்ய நினைக்கிற திட்டத்தையும் அவர் மாற்றவே மாட்டார். அப்படி மாற்றுகிற தேவனாக இருந்தால் ஆல்ரெடி சோசன் யாரு? தாவீது, அனாயிட்டடு, சிங்காசனத்திலையும் உட்கார்ந்துட்டாங்க. படுபயங்கரமான அக்கிரமம் செய்கிறான். பிறருடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக என்கிற அந்த சட்டம் அமுலில் இருக்கும் பொழுது பிறனுடைய மனைவியை இச்சித்தான், எழுத்துட்டான், பிறனை கொலையை செய்துட்டாங்க. அவனுக்கு அந்த வெளிச்சம் இருந்தது. எங்க அப்பாவுடைய அன்பு மாறாதுப்பா, அப்பாவுடைய உறவு மாறாது என்பதை அறிந்ததுனால தான் அவன் குற்ற உணர்வுகளை போய் தேவனை விட்டு ஓடவில்லை. என்ன சொன்னா? உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாவேன் என்று சொன்னானே. அந்த அளவுக்கு விசுவாசம் வர காரணம் என்னவென்றால் அப்பாவுடைய உறவை அவன் சந்தேகிக்கவே இல்லை. இந்த சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ள எங்கள் செய்திகளை மாத்திரம் 3 மாதம் ரூம் போட்டு கேளுங்க. நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.